லா இலாஹ இல்லல்லாஹ்வின் பொருள் தெரியாது, அதனுடைய நிபந்தனைகள் தெரியாது, அதை எது செய்தால் மறுக்கப்படும் என்று தெரியாது, ஷிர்க் என்றால் என்ன என்று தெரியாது, ஷிர்க்குடைய வகைகள் தெரியாது, குஃப்ர் என்றால் என்னவென்று தெரியாது, குஃப்ருடைய வகை வகைகள் என்றால் என்னவென்று தெரியாது. அந்த அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? பலர் இடத்திலே கேட்டால் சொல்வார்கள், அல்லாஹ் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், அல்லாஹ் பூமியிலும் இருக்கிறான், வானத்திலும் இருக்கிறான், காற்றிலும் இருக்கிறான், கடலிலும் இருக்கிறான். யாருடைய கொள்கை இது? யார் கற்றுக் கொடுத்த கொள்கை இது? அபூபக்கர் இந்த கொள்கையில் இருந்தாரா? உமர் இந்த கொள்கையில் இருந்தாரா? உஸ்மான் இந்த கொள்கையில் இருந்தாரா? இல்லை. மார்க்கத்தின் கொள்கையை இன்னும் சமூகம் அறிந்து கொள்ளவில்லை. நம்முடைய வாழ் எப்படி நடைமுறையில் வளர்ந்தோமோ அப்படியே வளர வேண்டும் என்று சமூகத்திலே பலர் நினைக்கிறார். எங்க வாப்பம்மா இப்படிதான் இருந்தாங்க, எங்க ஊரில் உள்ள அஜத் இப்படிதான் பயன் பண்றாரு, எங்க ஊரில் உள்ள இமாம் எங்களுக்கு இப்படிதான் காட்டி தந்தாரு, அதனால நாங்க இப்படித்தான் இந்த விஷயத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லி முன்னோர்களை காரணம் காட்டி மனோ இச்சையை முற்படுத்துகிறார்கள். இந்த இரண்டும் தான் கொள்கையில் இந்த சமூகம் பிளவுபட்டதற்கு அடிப்படை காரணம்.